கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 2 வசனம் 11. நரரின் மேட்டிமையான கண்கள் தாழ்த்தப்படும், மனுஷரின் வீராப்பும் தணியும், கர்த்தர் ஒருவரே அந்நாளில் உயர்ந்திருப்பார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ வேண்டும். ஏசாயா 2:11 நரரின் மேட்டிமையான கண்கள் தாழ்த்தப்படும், மனுஷரின் வீராப்பும் தணியும், கர்த்தர் ஒருவரே அந்நாளில் உயர்ந்திருப்பார் என்று சொல்லப்பட்டுள்ளது. கடைசி நாட்களிலே மனிதனின் மேட்டிமைகள் யாவும் தாழ்த்தப்படும், வீராப்பு தணிந்து போகும், கர்த்தர் ஒருவரே உயர்ந்திருப்பார். ஒருவேளை நாம் மேட்டிமை உள்ளவர்களாக பிறரை அற்பமாக எண்ணிக்கொண்டிருக்கலாம், வீராப்போடு கர்வம் உள்ளவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த மேட்டிமை கர்வம் எல்லாம் அந்நாளில் தணிந்து போகும். ஏனெனில் கர்த்தர் ஒருவரே உயர்ந்திருப்பார். அவருக்கு முன்பாக ஒருவரும் மேட்டிமை உள்ளவனாக நிற்க முடியாது. அவர் ஒருவரே உயர்ந்தவர். இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு செல்வாக்கோடும் மிகவும் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் மேட்டிமை நம்மிடம் இருக்குமானால், கர்த்தர் விரும்பாத காரியம் நம்மிலே காணப்படுமானால் கர்த்தர் நமக்கு எதிர்த்து நிற்பார். பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். ஆகவே நம்முடைய மேட்டிமைகளை விட்டு தாழ்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொண்டு அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். ஒருபோதும் மேட்டிமையோடு செயல்படாமல் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்ந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்கு உண்மையாய் நாம் வாழ்வோம். பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உமக்கு உண்மை உள்ளவர்களாய் தாழ்மை உள்ளவர்களாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் உருவாக்கின எந்த மனிதனையும் நாங்கள் அடிமைப்படுத்தாமல், அற்பமாக எண்ணாமல், மேட்டிமையோடு செயல்படாமல் உம்மை போல அன்புள்ளவர்களாய் தாழ்மையோடு வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.